நான் சொன்னதுக்கு ஏதாச்சும் பதில் சொல்லியா?
என்ன செய்யணும்?
எனக்கு பிரியாணி வேணவே வேணாமா, எனக்கு லெமன் சாதம் செஞ்சிரு.
சரி, இன்னைக்கு ஃப்ரைடே, அதுவும் பிரியாணி தானே செய்வாங்க.
செய்ய மாட்டாங்க.
நீ ஏன் ஃப்ரைட் ரைஸ் கேட்குற? இது லெமன் ரைஸ் கேட்குற?
லெமன் லெமன் ரைஸ் கேட்குறதெல்லாம் கேட்காத, ஒழுங்கா லெமன் ரைஸே வச்சிரு. என்ன
சரி, ஸ்கூல் போகணும்ல, எந்திரி எந்திரி
போகணுன்னா எனக்கு அந்த சாதம் தான் வேணும்.
எந்திரி தம்பி, மணி ஆயிடுச்சு, ஒம்பது இருபது ஆயிடுச்சு.
அப்போ எனக்கு லெமன் சாதம் தான் வேணும்.
ம் லெமன் சாதம், பிரியாணி வேணாம், நெய் சாதம் வேணாம், தால் சோறு, சிக்கனு வேணாம்ல.
வேணாம் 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 வேணாம். முட்டை வச்சிரு,
முட்டை மட்டும் ஏன்
வெளியேறு முட்டை
ஏன் அது மட்டும்? லெமன் ரைஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு பரட்டி வச்சிடுறேன்.
உருளைக்கிழங்கு சாதம் அந்த குட்டி குட்டியாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை அதுவும் யாராவது லெமன் ரைஸ் செய்வாங்களா? அதுவும் நம்மளாம் செஞ்சால் நல்லா இருக்குமா?
செய்வாங்களே, நல்லா இருக்கிறது பாரு, ஒழுங்கா செய்யுமா.
சரி எந்திரி தம்பி, மணி ஆயிடுச்சு.
எல்லாரும் அதெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க.
சரி எந்திரி எந்திரி, டைம் இப்போ என்ன? ம் ஒம்பதே கால் ஆக போகுது. எந்திரி தம்பி, போவோம் ஸ்கூலுக்கு, கேட்டை சாத்திடுவாங்க.
ஆ அப்படி தூக்குற பத்தியாவா?
சரி நீ எந்திரி தம்பி.
ஒரு கையாலே தூக்கணும்.
சரி வா, வெளில வா. லெமன் ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளை தரையில் படுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் எடுக்குது.
அவ்வா
சரி எந்திரி.
எது வச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு எனக்கு தயிர் சோறு இல்லைன்னா லெமன் சோறு, அது ரெண்டுத்துல லெமன் சோறு வை, இல்லைன்னா தயிர் சோறு வை, ரெண்டுத்துல.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. என்னடா எக்கு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், என்னோடய பையன் ஆசைப்பட்டா மாதிரி இன்றைக்கி அவனுக்கு தயிர் சாதம் ஆம்ப்லேட் போட்டாச்சு. அவன் இது தான் கேட்குறான், இதை தான் டெய்லி வாரம் வாரம் இதை தான் அவன் எடுத்துகிட்டு போகிறான். லெமன் ரைஸ் இல்லாட்டி தயிர் சாதம், அதில் என்ன இருக்குன்னு தெரில. மற்ற பிள்ளைங்க எடுத்து வர்றதுனால அவனும் அதே விரும்புகிறான்னு நினைக்கிறேன். மற்ற சாப்பாடு எது வச்சாலும் வேணாம் வேணாம், நைட்லேருந்தே ஆரம்பிச்சிருவான், எனக்கு அது வேணாம் இது வேணாம் இது தான் வேணும் இது தான் வேணும். ஸ்கூல்லாம் போகிற வரைக்கும் என்ன சாப்பாடு வைக்க போகிறேன் என்ன, நான் லன்ச் போய் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். சில நேரங்களில் கையோடு கொடுத்து விட்டுடுறது காலையில்.
தயிர் சாதம், லெமன் சாதம் இப்படி தான் கேட்டு சார் எடுத்துகிட்டு போகிறாரு. எல்கேஜி யூகேஜிலாம் எல்கேஜி படிக்கும்போதெல்லாம் வெறும் இட்லியாக ஒன் இயர் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு இட்லி மட்டும்தான் எடுத்துகிட்டு போவான், வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டான் என் பையன். அடுத்தது யூகேஜியில் வந்து சப்பாத்தி சப்பாத்தி பன்னீர் கிரேவி, அப்புறம் வந்து இது சன்னா மசாலா அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவான். இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்தோடனே இந்த தயிர் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம். அங்கே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து இட்லி தோசை இதெல்லாம் டிஃபன் ஐட்டம் எடுத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதனால் இந்த தயிர் சாதம், அதுவும் இந்த கடுகுலாம் இருக்கக்கூடாது, வெறும் தயிரை ஊற்றி அந்த கிளறி எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி மைண்ட் செட்டு.
உங்க அம்மா இன்னும் வரலையா? உங்க அம்மா வரலையா?
அதுக்கு தான் அவன் ஆசைப்பட்ட மாதிரி.
அகமது.
இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருக்குமே பிரியாணி, என் பொண்ணுக்கெல்லாம் பிரியாணி வச்சு கொடுத்துட்டு நாங்களும் பிரியாணி தான் சாப்பிட்டோம். தலைவருக்கு மட்டும் கொஞ்சமாக தயிர் சாதம் ஆக்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்.
இந்த இந்த தண்ணி வச்சிருக்கல நீனு?
சந்தோஷமாக தாங்களே எடுத்துகிட்டு போயிட்டான்.
தண்ணி இருக்கு, போயிட்டு.
லன்ச் வந்து பன்னெண்டு முப்பதுக்கு விடுவாங்க. பெரிய பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு மணி அந்த மாதிரி லன்ச் டைம் அப்படி தான் போய் கொடுக்குறது. எனக்கு ஸ்கூல் கிட்டே இருக்கிறதுனால நானே போய் லன்ச் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒரு சில நேரம் நேரங்களில் மட்டும் கையோட கொடுத்து விட்டுறது. மேபி சீக்கிரம் எந்திரிச்சா சமைச்சு சீக்கிரமாக கொடுத்து விட்டுறது. நான் மீஷோலேருந்து ஒரு சில ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வாஷ் க்ரீம் தான் வாங்கியிருந்தேன். ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் க்ரீம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சோப்புக்கு பதில் இந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் க்ரீம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். நான் ஒரு டூ இயராக இந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுறது. நல்லா இருக்குது ஸ்கின்னுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நூடுல்ஸ் ஸ்பூன் தான். அதில் வந்து பன்னெண்டு பீஸ் இருக்குது. ஆல்ரெடி என்கிட்ட வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு வீட்டில், அதனால் இதையும் நான் ஆர்ட்ரு பண்ணேன். அடுத்து வந்து ஒரு பேன் ஆர்ட்ரு பண்ணேன். இதில் வந்து சிக்கன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பீஸ் செட்டு தான். இது வந்து நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த பீஸ் என்கிட்ட இல்லை. இது கேக்கு செய்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். நான் வந்து இந்த வட்டலப்பம் கேக்கு மேபி நான் செய்வேன், பட் ஆனால் இப்போதைக்கு அது இப்போ யூஸ் இல்லை. செய்கிறப்ப நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஒரு பீஸ் மட்டும் வட்டலப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பார்த்தேன். மீஷோவில் நல்லா ஒர்த்தான பீஸ் தான், நல்லா இருந்துச்சு. அதனால் இதையும் நான் ஆர்ட்ரு பண்ணிட்டேன். மற்ற ஆப்பு கம்பேர் பண்ணும்போது மீஷோ வந்து கொஞ்சம் நல்லா ரேட்டும் நல்லாயிருக்கும், பொருளும் நல்லாயிருக்கும். நான் அமேசானு மீஷோ ரெண்டு இதுலேயும் தான் வாங்குவேன். இல்லாத பொருள் மட்டும் வாங்கிக்கிறது, இல்லாட்டி கிச்சனில் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி வாங்கிப்பேன். நெக்ஸ்ட்டு என்ன ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன்னா, இது வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு தவா தான் இது. ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மீஷோவில் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது என்கிட்ட இல்லாதது ஒன்று, அதனால் இதுவும் நான் வாங்கினேன். இது ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுற தவா. ஆனால் நம்ம இது விருப்பம், முட்டை பொடி மாஸ் கூட பண்ணிக்கலாம். நிறைய பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எதுவும் எனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாம் நிறைய நம்ம விருப்பம் தான், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த பேனில் நல்லா இருந்தது, நல்லா வெயிட்டாக நல்லா இருந்தது. இந்த தவா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஒர்த்தான பீஸ் தான் இது. நெக்ஸ்ட்டு என்னென்னா ஸ்பூன் வாங்கியிருந்தேன். இது வந்து மசாலா டப்பாலலாம் வச்சுருப்போம் இல்லையா, குட்டி குட்டி டப்பாலாம், அதில் போடுற மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் என்கிட்ட ஸ்பூன் இருக்குது, சில்வரில் இல்லை. பிளாஸ்டிக்லேயும் என்கிட்ட வந்து ஒரு கொஞ்சம் தான், ஒரு ஆறு பீஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால அது கொஞ்சம் பத்தலை. இது சில்வரில் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, குட்டி அழகாக இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும் க்யூட்டாகவும் இருந்தது, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நல்லா ஒர்த்தானது தான். இதுவும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெலாம் இது போடுறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். நல்லா உழைக்கும், நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுலேயும் பன்னெண்டு பீஸ் வந்துருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான் ரேட்டு வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.